எல்லோரும் எம்ஜிஆருக்கு மரியாதை கொடுத்த போது நடிகை Sarojadevi மட்டும் மரியாதை கொடுக்காமல் அமர்ந்து கொண்டிருந்திருக்கிறார். ஏன் அவர் அப்படி செய்தார் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், MC Ilango, வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடன் பல திரைப்படங்களில் ஜோடி போட்டு நடித்தவர்தான் நடிகை Sarojadevi. இவர் கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்தவர். ஆனாலும் தமிழ் சினிமாவில் நடிக்க துவங்கி உச்சம் தொட்டவர். 1960ஆம் ஆண்டுகளில் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அதிக திரைப்படங்களில் ஜோடி போட்டு நடித்த நடிகை இவர்தான். கன்னடம் தனது தாய்மொழி என்றாலும் தமிழை பேச கற்றுக்கொண்டு நடித்தார். இவரின் தமிழ் உச்சரிப்பே வித்தியாசமாக இருக்கும். ஆனாலும் தமிழ் சினிமா ரசிகர்கள் அதையும் ரசித்தார்கள். எம்ஜிஆருடன் அன்பே வா, எங்க வீட்டு பிள்ளை, தர்மம் தலை காக்கும், பெரிய இடத்து பெண், நான் ஆணையிட்டால், பாசம், படகோட்டி, தெய்வத்தாய் என பல திரைப்படங்களிலும் நடித்தார். எம்ஜிஆர் ஒரு கதாநாயகனாக வளர்ந்து கொண்டிருந்த போது சில கதாநாயகிகள் எம்ஜிஆருடன் நடிக்க முரண்டு பிடித்தனர். இதனால் படப்பிடிப்பில் சில அவமானங்களையும் Sarojadevi சந்தித்திருக்கிறார். எம்ஜிஆர் முதன் முதலில் இயக்கி தயாரித்து நடித்த திரைப்படம் நாடோடி மன்னன் என்ற திரைப்படம். கடன் வாங்கி அதிக பொருட்செலவில் இப்படத்தை எடுத்தார் எம்ஜிஆர். நாடோடி மன்னன் திரைப்படத்தில் நடித்த பானுமதி படம் 80% முடிந்த நிலையில் எம்ஜிஆருடன் சண்டை போட்டுக்கொண்டு படத்திலிருந்தே விலகிவிட்டார். அதன் பின்னரே பானுமதி நடித்த வேடத்தில் சரோஜாதேவியை நடிக்க வைத்தார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் சரோஜாதேவியை முதன் முதலில் எங்கே பார்த்தார் என்பது பற்றி பார்ப்போமானால், கவிஞர் கண்ணதாசனின் அண்ணன் சீனிவாசன் தயாரிப்பில் உருவான ஒரு கன்னட திரைப்படத்தில் நடித்து கொண்டிருந்தார் Sarojadevi. சீனிவாசனை பார்ப்பதற்காக படப்பிடிப்பு தளத்திற்கு வந்தார் எம்ஜிஆர். அப்போது எல்லோரும் எழுந்து எம்ஜிஆருக்கு வணக்கம் சொல்லி வரவேற்றனர். ஆனால் Sarojadevi மட்டும் எந்த ஒரு மரியாதையும் செய்யாமல் அப்படியே அமர்ந்திருந்தார். அப்போது யார் இந்த பெண் என எம்ஜிஆர் விசாரிக்க, இவர் பெயர் Sarojadevi, இந்த திரைப்படத்தில் நடித்து கொண்டிருக்கிறார் என சொல்லியிருக்கிறார்கள்.
இன்னொரு பக்கம் யார் இவர், இவருக்கு ஏன் இவ்வளவு மரியாதை கொடுக்கிறார்கள் என Sarojadevi விசாரித்திருக்கிறார். இவர்தாம்மா எம்ஜிஆர் என அங்கிருந்தவர்கள் சொல்ல பதறி போனாராம் Sarojadevi. ஏனெனில் அப்போதுதான் அவர் எம்ஜிஆரை முதன் முதலாக நேரில் பார்த்திருக்கிறார். தயாரிப்பாளர் சீனிவாசனை சந்தித்துவிட்டு திரும்பும்போது சரோஜாதேவியிடம் நின்று சில வார்த்தைகள் கன்னடத்தில் பேசிவிட்டு போய்விட்டார் எம்ஜிஆர். அதன் பின்னர் திருடாதே, நாடோடி மன்னன் ஆகிய திரைப்படங்களில் சரோஜாதேவியை நடிக்க வைத்திருக்கிறார் எம்ஜிஆர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு எந்த மரியாதையும் செய்யாத Sarojadevi என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.